ரொம்பவே பிரபலமான காமெடி நடிகர் மாரடைப்பு காரணமா ரொம்பவே அவசரமா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அவருடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிற முழு விவரங்களையும் நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். விஜய் டிவியில ஒளிபரப்பு செய்யப்பட்ட லொல்லு சபா அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலியமா எல்லார் மத்தியிலையும் ரொம்பவே பிரபலமானவர் தான் காமெடி நடிகர் சேசு அவர்கள். இவருக்கு தான் இப்போ பயங்கரமான மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. நடிகர் சேசு அவர்கள் சந்தான நடிப்புல சமீபத்துல வெளியான வடக்குப்பட்டி ராமசாமி அப்படிங்கிற படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு எல்லாரையுமே வயிறு வலிக்க சிரிக்க வச்சிருந்தாரு. துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற படம் மூலியமா அறிமுகமாகி ரீசெண்டா வெளியான ஏ ஒன் படம் வரையும் இவருடைய நகைச்சுவையானது மக்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பு பெற்று இருந்தது. அதுலயும் அச்சச்சோ அவரா அவர் பயங்கரமான ஆளாச்சே அப்படிங்கிற இவருடைய வசனங்களானது எல்லார் மத்தியிலையும் பிரபலமாக இருக்கிறது மட்டும் இல்லாம இன்றளவு மீம்ஸுகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. நடிகர் வடிவேலு அவர்கள் கூடயும் நடிகர் சந்தானம் அவர்கள் கூடயும் சேசு அவர்கள் பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. சமீப காலமா ரொம்பவே பிரபலமான காமெடி நடிகரா வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில நடிகர் சேசு அவர்களுக்கு வந்துட்டு இப்போ மிக கடுமையான மாரடைப்பு ஏற்பட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ அவருடைய குடும்பத்தார்கள் வந்துட்டு ரொம்பவே அவசரமா சென்னை காவேரி மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிச்சிருக்காங்க. இப்போ மருத்துவர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறதாகவும் அவருடைய உடல்நிலை ரொம்பவே மோசமா இருக்கிறதாகவும் ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்கு. நடிகர் சேசு அவர்கள் தான் சின்னதா சம்பாரிச்சாலும் பல ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதுலயும் ஓரிரு தினங்களுக்கு முன்னாடி தான் சில பேட்டிகள்ல ரொம்பவே கலகலப்பா பேசிட்டு இருந்தாரு. அதுல தன்னுடைய ரசிகர்களுக்கும் சில முக்கியமான நடிகர்களுக்கும் இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதருக்கு இப்போ மாரடைப்பு ஏற்பட்டு இருக்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.